இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு புதிதான ஒரு தலைப்பின் மூலமா நம்மோடு கூட இடைபடும்படியாய் விரும்புகிறார். எதிலெல்லாம் முடிவு பரியந்தம் உறுதியா இருக்கணும். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம சில காரியங்களை உறுதியா இருப்போம். ஒரு காரியத்தை இன்னைக்கு கெட்ட வார்த்தை பேச மாட்டேன் அப்படின்னா அதுல ஒரு உறுதியா இருப்போம். இந்த இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை வச்சுக்கோங்க, நீங்க எதுல நீங்க உறுதியா இருக்கீங்கன்னா நான் நான் கண்டிப்பா கலெக்டர் ஆவேன் அல்லது நான் டாக்டர் ஆவேன்னு சொல்லிட்டு அதுக்காக தீவிரமா படிக்கிறவர்கள், பிரயாசப்படுகிற பிள்ளைகள் உண்டு. அப்ப உலகப்பிரமான காரியத்தில் எடுத்துக்கொண்டால் ஒரு காரியத்தை செய்வதற்காக தன்னை உறுதிப்படுத்துகிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மிடத்துல வேதத்தின் வாயிலாக நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, நீ எதுல நீ முடிவு பரியந்தம் உறுதியா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் நம்முடைய காரியங்கள்ல நம்முடைய வாழ்வில நாம் உறுதியா இருக்க வேண்டிய காரியத்தை குறித்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு இதை கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம் உலகத்தை பார்த்து எதுல நம்ம உறுதியா இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்காமல் வேதத்தின் வழியாக நம்முடைய தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வேத வசனத்தின் அடிப்படையில அவரை நேசிக்கிற எல்லாருக்கும் அவர் அன்புள்ளவராக இருந்து கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, அவர்களை அறியாதவர்கள் மேலும் தேவன் அன்புள்ளவர்களாக தான் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் முடிய பரியந்தம் நீ எதுல எல்லாம் உறுதியா இருக்கணும்னு சொல்லி வேதத்தின் வாயிலாக நமக்கு ஆவியான கற்றுக் கொடுப்பாராக. முதலாவது எடுத்தவங்க வாசிங்க, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி மூன்றாவது வசனத்தை முதலாவது வாசிங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி மூன்று.
கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன்.
ரைட், அழகான ஒரு சத்தியத்தின் மூலமா ஆண்டவர் நம்மோடு பேசுற வார்த்தையை பாருங்க. கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியே எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக் கொள்ளுவேன். ஆண்டவர் எதை முடிவு பரியந்தம் நீ உறுதியா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுவார். முடிவு பரியந்தம் அந்த வார்த்தை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக் கொள்வேன். அதே நூத்தி பத்தொன்பதுல நூத்தி பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்க.
முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன்.
ரைட், முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின் படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முதலாவது நம்ம கற்றுக் கொடுக்கிற முடிவு பரியந்தம் நீ எதுல தப்பா நீ உறுதியா இருக்கணும். எந்த இடத்துலயும் அதுல கேப் விடாதபடிக்கு, எந்த இடத்துலயும் நீ விட்டு விடாதபடிக்கு உறுதியாக இருக்கக்கூடிய காரியத்துல முதல்ல நீ முடிவு பரியந்தம் எதுல இருக்கணும்னா தேவன் கொடுத்த வசனத்தின்படி நடப்பதற்கு நாம் முடிவு பரியந்தம் உறுதியா இருக்கணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஏன்னா வசனம் சொல்லுது, வானமும் பூமியும் ஒளி இல்லையா?
ஒளிந்து போகும். ஆமாங்க.
என் வார்த்தைகளோ ஒளிந்து போவாதுங்கிறாரு. அப்ப ஆண்டவர் எது நமக்கு தேவையோ அதைத்தான் ஆண்டவர் பரிந்து நீ போய் அப்படிங்கிறாரு. இப்ப இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம எதை முடிவு பரிந்து நம்ம பிடிச்சு கொண்டு இருக்கிறோம்னு பாருங்க. இன்னைக்கு உலகத்துல பகையை முடிவு பரிந்தும் பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க, வைராக்கியத்தை முடிவு பரியந்தம் பிடிச்சு கொண்டவங்க இருக்கிறாங்க, ஈகோ, பெருமை இப்படி சொல்லி இதை இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய சிலவங்களாம் சந்ததி சந்ததியா பிடிச்சு பகையாய் போயிட்டு இருக்கிறவங்க முடிவு பரிந்து இதை பிடித்து கொண்டிருக்கிறாங்க. அது ஒன்றுக்கும் உதவாது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் கொடுத்த வசன்படி நடக்க நான் முடிவு பரியந்தம் உறுதியா இருக்கணுங்கிறார். நீ முடிவு பரியந்தம் உறுதியா இரு. அதனாலதான் சங்கீதக்காரன் இதுல சொல்லும் போது சொல்றான், அந்த வார்த்தைகளை வருங்க, முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என்ன செஞ்சேன்னா என் இருதயத்தை சாய்த்தேன். அதே போல உம்முடைய பிரமாணங்களின் வழி எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக் கொள்ளுவேன். அப்ப ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கக்கூடியதும் ஆண்டவர் விரும்புகிறதுமான காரியம் மிக முக்கியமானது. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி நான் முடிவு பரியந்தம் உறுதியா வாழ நான் விரும்புகிறேன் ஆண்டவரே. அப்ப எதை நான் முடிவு பரியந்தம் பிடித்துக் கொள்ளணும்? ஏன்னா வசனத்தை நான் பிடித்துக் கொள்ளும் போது பாத்தீங்கன்னா பெரிய லிஸ்டே எடுத்து போடலாம். வசனம் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஜீவனோடு காக்கிறது. வசனம் சத்தியம் உள்ளது. வேதம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குறார், விடுதலையை தருகிறது, வெற்றியை தருகிறது. அப்ப நம்ம அந்த வசனத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் புடமிடப்பட்டு என்ன நம்முடைய குகையில வெள்ளி அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் புடமிடப்பட்ட வார்த்தைகள் என்று சொல்லி வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் பனிரெண்டு ஆறுல பாத்தீங்கன்னா அந்த வசனத்தை நீங்க வாசிக்க முடியும். சங்கீதம் பனிரெண்டு ஆறை மாத்திரம் வாசிங்க, கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்குன்னு கர்த்தருடைய சொற்கள். சங்கீதம் பனிரெண்டு ஆறு.
கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழுதரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது.
உம் எப்படிப்பட்டது? கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கோப்பான சுத்த சொற்களா இருக்கிறதா. அப்ப வார்த்தை எவ்வளவு பலன் உள்ளது, ஜீவன் உள்ளது, அதற்கு மீறினது ஒன்றுமே கிடையாது. தேவனுடைய எது இருக்கோ இல்லையோ, ஆண்டோட வார்த்தை இருந்துச்சுன்னா எங்க வேணாலும் ஜெயிச்சிடலாம், எது வேணாலும் செயல்படுத்திடலாம். கர்த்தருடைய வசனம் மெயின். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, இப்ப நமக்கு அதிகமாய் கிடைக்கக்கூடிய வசனம் பின்னொரு நாளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே முன்பதாகவே வேதத்தின் மூலமாய் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். பஞ்ச காலம் வரும், ஆகார குறைவினால் வருகிற பஞ்சம் அல்ல, வேத வசனம் கிடைக்க கூடாத பஞ்ச காலம் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நம்ம அந்த வசனத்தில் நம்ம முடிவு பரிந்து இருக்கணும். வசனத்தை நாம் தியானிக்கணும், வசனத்தை நான் மனப்பாடம் பண்ணணும், வசனத்தை நான் வாசிக்கணும், வசனத்தின்படி நான் நடக்கணும், வசனத்தை குறித்து நான் சிந்திக்கணும், நான் வசனத்தை மற்றவங்களுக்கு போதிக்கணும். இப்படி வசனத்தை எல்லா விதத்திலையும் நான் என்ன செஞ்சிருக்கணுமா? உறுதியாய் பிடித்திருக்க வேண்டும். அப்போ நான் முடிவு பரியந்தம் அதுல உறுதியா இருக்கணும்னா இதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தியானிக்கிறது, வாசிக்கிறது, மனப்பாடம் பண்ணுவது, மற்றவங்களுக்கு போதிக்கிறது, இதை நான் ரொட்டீனா என் வாழ்க்கையில செய்யும் பொழுது நான் வேத வசனத்தை முடிவு பரியந்தம் உறுதியா பிடித்திருக்கிறேன் என்று அர்த்தம். ஏன் ஆண்டவர் இதை முடிவு பரியந்தம் நீ உறுதியா பிடித்து கொள்ளணும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது மிக முக்கியமான ஒரு காரியத்தை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம இப்ப ஜெபிக்க போகிறோம். அதுக்கு முன்பதாக ஒரு வசனத்தை கூட வாசிச்சிடலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
ஏனென்றால் நீங்கள் வாசித்தும் ஒத்துக்கொண்டும் இருக்கிற காரியங்களையே அன்றி வேறொன்றையும் நாங்கள் உங்களுக்கு எழுதவில்லை. முடிவு பரியந்தம் அப்படியே ஒத்துக்கொள்வீர்கள் என்று நம்பியிருக்கிறேன்.
ஆஹ் முடிஞ்சு போய் அழகா சொல்றாரு பாருங்க. பவுல் அந்த இடத்துல கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்துல அது சொல்றாரு, ஏனென்றால் நீங்கள் வாசித்தும் ஒத்து கொண்டிருக்கும் இருக்கிற காரியங்களையே அன்றி வேறொன்றையும் நாங்கள் உங்களுக்கு எழுதவில்லை. முடிய பரியந்தம் அப்படியே ஒத்துக்கொள்வீர்கள் ஆனால் ஒத்துக்கொள்வீர்கள் என்று நம்பி இருக்கிறேன். இப்ப ஆண்டவர் நமக்கு இந்த காரியத்துல கற்றுக் கொடுக்கிற காரியம் மிக முக்கியமான ஒரு சத்தியம் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அவர் நம்ம முடிவு பரியந்தம் அந்த வேத வசனத்தின்படிதான் நடக்கணும். ஏன் அந்த முடிவு பரியந்தம் நீ நிற்கணும்? வசனத்தின்படி ஏன் முடிவு பரியந்தம் நிற்கணும்னா, இது கடைசி காலமா இருப்பதனால வேறு உபதேசமும் உள்ள வருது. வருதா இல்லையா? கர்த்தரை விட்டு விலக செய்கிற வேறு உபதேசங்கள் உள்ள வருது. ரொம்ப கவனம். அப்போ நம்ம ரெண்டு விதத்துல எச்சரிக்கைன்னு சொல்லிட்டு ரெண்டு வசனத்தை மாத்திரம் நம்ம தியானிச்சு ஜெபிக்க போறோம். முதல்ல என்னன்னா, ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள். அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள்.
ம்
அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள்.
ஆஹ் ரெண்டாவது வசனம்.
அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும்.
ரைட், அழகா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஏன் அந்த சத்தியத்துல நீ முடிவு பரிஞ்ச உறுதியா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரா? வசனத்தை நீ வாசிக்கிறல்ல, அதனாலதான் ஆண்டவர் அதிகமா நீ வசனத்தை முக்கியத்துவம் படுத்துங்கிறாரு. நீங்க அதிகம் அதிகமா வாசிக்கணும், தியானிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா வசனத்துக்கு புறம்பாக, வசனத்தை வைத்தே வசனத்துக்கு புறம்பாய் பேசுகிறவர்கள் உண்டு. அதனாலதான் ஆண்டவர் வார்த்தை சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தங்களை கிரயத்திற்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து.
வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி, வேதம் இருக்கும், அதுல ஒரு புரட்டை என்ன அதுக்குள்ள எக்ஸ்ட்ரா நுழைத்து விடுவாங்க. இப்ப என்ன அப்படின்னா, வேத வசனத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த இந்த சத்திய வசனத்தை புரட்டுகிறவர்கள் இயேசுவை மறுதலிக்கிறவர்கள். இயேசுவை மறுதலிக்கிறவர்கள். தேவனுடைய வசனம் தெளிவா சொல்லுகிறது, அவர் கொடுத்த வேத வசனத்தை ஒன்றை கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாதுங்கிறாரு. இவங்க எக்ஸ்ட்ரா கூட்டிக்கிடுவாங்க. நம்ம எவ்வளவு நாளும் பாவம் பண்ணிக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லைன்னு சொல்லி நம்மளை வேதத்தை விட்டு வெளியே வர செஞ்சிருவாங்க. நீ வேதத்துல இருந்த மாதிரியே தான் இருக்கும், நீ வேதத்துல நடந்தது போலதான் இருப்ப, ஆனால் நீ எப்பொழுதோ வெளியே வந்துருவ. ரொம்ப கவனங்கிறாரு, ரொம்ப கவனங்கிறாரு. நமக்கு ஆண்டவர் வந்து அவர் வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்த தேவன் நம்முடைய வாழ்வில நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீ இப்படிதான்ப்பா வாழணும்னு சொல்லியிருக்கார். எப்படி வேணாலும் வாழ்ந்துக்க, உனக்கு ரட்சிப்பை கொடுப்பேன் என்பது தேவனுடைய திட்டமும் அல்ல, வார்த்தையும் கிடையாது. அதனால நம்ம தெளிவா நம்ம தெளிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் நமக்கு போடவே கூடாது. உலகத்தின் அடிப்படையில உலக பிரமாணப்படி ஏமாற்றி ரட்சிப்பை பெறுவது கூடாத காரியம். இன்னைக்கு நிறைய பேர் அதைத்தான் செய்றாங்க. நம்ம பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, ஆண்டவர் கிருபை கொடுத்துட்டார், வசனத்தை ஏதோ ஒரு வசனத்தை பிடித்து கொண்டு மாற்றுவார்கள். ஆனா ஆண்டவர் சொல்ல, நீ பாவத்தை விடாம, பாவத்தை அறிக்கை செய்யாம, பாவத்துக்கு நீ விலகி இருக்காம உனக்கு பாவ மன்னிப்பு கிடைப்பது சாத்தியம் இல்ல. இன்னைக்கு ஒரு கூட்டம் எப்படி சொல்லுன்னா, நீ மத்தவங்களை நேசிச்சாலும் பரவாயில்ல, நேசிக்காட்டாலும் பரவாயில்ல, மத்தவங்களை நீ பகைத்தாலும் பரவாயில்ல, பகை கேட்டாலும் பரவாயில்ல, இயேசுவை நேசித்தானா போதும் என்று சொல்லுகிறார்கள். அதுவும் வேத புரட்டு தான். ஏன் என்று சொன்னால், சொந்த சகோதரனை உன்னுடைய சுற்றியுள்ள சக மனிதர்களிடத்துல உன்னால நேசிக்க முடியலன்னா நீ என்ன இடத்துல நேசிக்க முடியாது, என்னை எப்படி என்ன நேசிப்பேன்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு. ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கற்பனைகளை, மிக முக்கியமான ரெண்டு கற்பனைகள் என்னன்னா, ஆண்டோடைய வார்த்தையை தெளிவா சொல்ல, ஒன்று தேவனிடத்தில் அன்பு கூறுவது, இன்னொன்று பிறரிடத்தில் அன்பு கூறுவது. இந்த ரெண்டு காரியங்களும் என் வாழ்வில் இல்லைன்னா அந்த வசனத்தை புரட்டு வசனமா தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆண்டவர் எதெல்லாம் எப்படி நடந்தாரோ அதே ரோல் மாடலா நாமும் நடக்கணும். நாம எப்படியும் பகையை வச்சுக்கிட்டு இருதயத்துல வச்சுக்கிட்டு இயேசுவை நேசிக்க முடியாது. இயேசு எப்பொழுது என் கூட இருந்தார்னா இதெல்லாம் அவர் செய்வாரா, இதெல்லாம் என்னிடத்துல இருந்திருக்கும் போது இவரெல்லாம் அதை விரும்புவாரா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா வேத புரட்டுகள் அதிகமா இருப்பதனால இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டவர்களை நீ ரத்தத்திலே கழுவப்படாண்டா, நீ பாவம் செஞ்சாலும் ஏசப்பா கிருபை தாங்கன்னா தந்துருவாருன்னு நினைக்கிறாங்க. தவறு. ஆகவேதான் நீ முடிவு பரிந்து வசனத்தை கை கொள்ளணுங்கிற. ரெண்டாவது எதற்காக போது ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு.
நல்ல கவனிங்க. முதல்ல ஒரு கூட்டம் எப்படி இருக்குன்னா கள்ள போதர்களா வராங்க இல்லையா? நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியிருக்கு. கள்ள போதகர் இன்னைக்கு நம்ம என்னன்னா கள்ள விசுவாசியாவும் மாறிடக்கூடாது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ரெண்டும் இருக்கு. கள்ள போதகர் தானே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வீழ்ந்துடக்கூடாது. வசனம் சொல்லுது பாருங்க, அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்துண உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு. இது என்ன அர்த்தத்தை ஆண்டவர் சொல்றாருன்னா, சுய இச்சைக்கேற்ற போதர்களை ஏற்படுத்துவாங்களா இந்த விசுவாசிகளே. எப்படி அப்படின்னா, தவறை சுட்டி காமிக்கிற போதகர் வந்து அவர் இவர் சரியில்லை அப்படின்றாங்க. நம்முடைய தவறை சுட்டி காமிக்கிற ஒரு ஊழியக்காரன் வந்தாருன்னா அவரை போல பெஸ்ட் கிடையாது. ஏன்னா ஆண்டவர் இந்த நம்மளுக்கு வந்து பாவத்தை குறித்து நியாய நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்தும் பரிசுத்தாவினை கண்டித்து உணர்த்துவார். அப்ப நம்முடைய பாவத்தை குறித்து நமக்கு கண்டித்து உணர்த்தலைன்னா அது சரியான போதகம் கிடையாது. நம்ம என்ன வேணாலும் வாழ்ந்துக்கலாம், நமக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை மாத்திரம் சொல்லிடுற கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் வாழ்க்கையில செழிப்பு தான் இருக்கும், இனி வறட்சி இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற போதகரை மாத்திரம் பிடிச்சு கொண்டு வாழ்ந்தோமானால் நமக்கு அடங்கு நம்முடைய வாழ்வு ரொம்ப கேள்விக்குறியாய் மாறிவிடும் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு எச்சரிப்போடு இந்த காரியத்தை சொல்லுகிறார். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இதை தெரியாமலே இன்னைக்கு வீழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் இந்த காரியத்துல இல்ல. ஏன்னா இவங்க நம்மளே குத்தி பேசுற மாதிரி இருக்கு இந்த வசனம், நம்மளே வரும். ஆண்டவருடத்துல கிட்டி சேரணும்னா முதல்ல நமக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தர மாட்டாரு, நம்முடைய குறைகளை தான் சுட்டி காமிப்பாரு. எப்பா நான் உன் கூட இருக்கிறதுக்கு இதெல்லாம் தடையா இருக்கு, இதெல்லாம் நீ தூக்கி தூர போடு. ஆண்டவர் சொல்லுகிறாரு, வெள்ளியிலிருந்து களிம்பை நீ நீக்கி விடும் பொழுதுதான் தட்டானால் நல்ல உடைமைகள் பிறக்குமா. அப்போ ஆண்டவர் நம்ம கூட இருந்து நம்மளை மகிமைப்படுத்துற ஒரு பாத்திரமாக, பிரியமுள்ள பாத்திரமாக மாத்தணும்னா எனக்குள்ள இருக்க அழுக்கதான் முதல்ல தூக்கி போடுவாரு. என்னை ஆசீர்வதித்து நீ சூப்பர்னு சொல்லிட்டு என்ன மேன்மைப்படுத்துற பெருமைப்படுத்துற போதகர்கள் நமக்கு தேவையில்ல. என் தவறை சுட்டி காமிக்கிறவங்க வேணும். நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், என் தலை அதை அல்லல் தட்டுவதில்லை என்று சொல்லுகிறாரு சங்கீதக்காரன். அப்ப நாமளும் நமக்கு புத்திமதி சொல்லும் பொழுது நான் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் எனக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னொன்னு, ஆசீர்வாதத்தை மாத்திரம் சொல்றதுன்னா அது பிரயோஜனமற்ற ஒரு வாழ்க்கை. திடீர்னு உன் வாழ்க்கையில போராட்டம் வரும்போது, நெருக்கடி வரும் பொழுது நாம நிற்க முடியாமல் போய்விடும். அப்போ ரெண்டு காரியத்துல கவனமா இருக்கணும். ஏன் இந்த வசனத்துல உறுதியா இருக்கணும்னா, ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளு, நான் உலகத்தை ஜெயித்தேன். ஏன் என்னால உபத்திரத்தை ஜெயிக்க முடியலன்னா நீ வசனத்தை சரியா தியானிக்கல, வசனம் பண்ணி நீ சரியா நிக்கல. அப்ப அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, நீ வசனத்தை பிடிச்சுக்கோ, முடிவு பரிந்த வசனத்தை நீ பிடித்துக்கொள், அதான் சொல்லு. அப்போ வசனத்தை உறுதியா பிடிச்சு கொள்ளும் பொழுது நானும் விழுந்து போக மாட்டேன், என்னை யாரும் விழ செய்ய முடியாது, எந்த ஒரு கள்ள உபதேசமும் என்னை விழ செய்யவும் முடியாது. அதே நேரத்துல நானும் என்ன செஞ்சிடக்கூடாது, புதிதாக எனக்கென்று என் சுய இச்சைக்கு ஏற்றபடி நான் நடந்து நானும் விழுந்து போகாதபடி என்னை காத்து கொள்ள முடியும். ஆகவேதான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், முடிவு பரியந்தம் நாம் தேவ கொடுத்த வேத வசன்படி நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் முதலாவது நம்ம கற்றுக் கொடுத்தது முடிவு பரியந்தம் எதில் நாம் உறுதியா இருக்கணும்னா தேவன் நமக்கு கொடுத்த வேத வசன்படி உறுதியா இருக்கணும். ஏன் உறுதியா இருக்கணுங்கும் போது முதல்ல அது ஒளிந்து போகாது, வானம் பூமி ஒளிந்து போகும். அது ஒளிந்து போகாதுன்னா அது நிலையானது, நித்தியமானதாகவே அதுல நாம் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கணும். அதே போல ரெண்டு முக்கியமான காரியத்தை ஆண்டவர் சொன்னார். யாரும் என்னை கெடுத்து விடாமல் இருக்கிறதுக்கும் நானே விழுந்து விடாதபடிக்கும் நாம் இருக்க வேண்டுமானால் வேத வசனத்துல நாம் முடிவு பரியந்தம் இருக்கணுங்கிறத என்னை கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளை காத்திருக்கிறோம். முடிவு பரியந்தம் எதில் நாம் உறுதியா இருக்க வேண்டும்? முடிவு பரியந்தம் நான் எதுல உறுதியா இருக்கணும் என்று சொல்ல, முதல் காரியம் தேவன் கொடுத்த வசனத்தின்படி நடப்பதற்கு நாம் முடிவு பரியந்தம் என்ன செய்ய வேண்டுமா? உறுதியா இருக்க வேண்டும். முடிவு பரியந்தம் உறுதியா இருக்க வேண்டும். வசனம் ஜீவன் உள்ளது. வசனம் நம்மளை ஜீவனுக்குள்ளாய் உட்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது, பலவீனங்களை மாற்றுகிறது, பிசாசை எதிர்த்து நிற்க பலன் தருகிறது, சோதனை ஜெயிக்கிறதுக்கு வேத வசனம் தான் நமக்கு பலன் செய்கிறது. இயேசு கிறிஸ்து சோதனை வரும்போதெல்லாம் வசனத்தின் மூலமா தான் அவனை ஜெயித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல வெளிப்படத்துல பாத்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகள் எல்லாம் வசன சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. வசனம் எனக்கு வெற்றியை தரும். அது நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்முடைய காரியங்களை வெற்றியை தருகிறது, விடுதலையை தருகிறது. ஒவ்வொரு காரியத்தையும் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம் வசனம் நம்முடைய வாழ்க்கையில. அதனாலதான் ஆண்டவர் இதை முடிவு பரியந்தம் நீ உறுதியாய் பிடித்துக்கொள் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது, வேறு உபதேசங்கள் நமக்குள் வந்து நம்மளை விழச் செய்வதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல நீ விழுந்து விடாதபடி இருக்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், வேத வசனத்துல நீ உறுதியா இருந்து போன்ற. ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை புரட்டுகிறவர்கள் இயேசுவை மறுதலிக்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து வந்த வழியை எப்படி வந்தாரோ அதே வழியில நமக்கு எப்படி போகணும்னு சொல்றாரோ, என்னை பின்பற்றணும்னு சொன்னார் ஆண்டவர். எப்படி நடக்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அந்த வழியில தான் நம்ம நடக்கணும். அதை புரட்டுகிற நபர்கள் கள்ள போதகர்களா இருக்கிறார்கள். சத்தியத்துக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள். ரொம்ப கவனம். அதுல நான் விழாம இருக்கணும்னா நான் வசனத்தின்படி முடிவு முடிவு பரியந்தம் வசனத்துல நான் நிலைத்திருக்க வேண்டும். ரெண்டாவது, நாமளே விழுந்துடக்கூடாது என்பதற்காக. இன்னைக்கு நம்மளை யாரும் புத்திமதி சொல்லக்கூடாது, குறை சொல்லிடக்கூடாது, குற்றப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நமக்குள்ள புத்திமதி அவசியம். நம்முடைய தவறை சுட்டி காமிக்கணும். என் தவறை சொல்லவே கூடாதுன்னா நம்ம பரலோகமே நினைச்சே பாத்திரக்கூடாது. தவறை சுட்டி காமிக்கிற போதர்கள் வேணும். இன்னைக்கு தவறை சுட்டி காமிக்காம நம்ம தவறு பண்ணாலும் தட்டி கொடுக்கிற போதர்களை நாம் தேடுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய முடிவு அழிவு என்றுதான் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும், உறுதியாய் நம்ப வேண்டும், அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு தெளிவா சொல்லுகிறது. ஆசீர்வாதத்தை மாத்திரம் அல்ல என் வாழ்க்கையில். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எல்லாவற்றிலும் மன ரம்யமா இருக்க எனக்கு கற்றுக்கொண்டேன், போதிக்கப்பட்டேன் என்று கர்த்தருடைய வார்த்தையை குறித்து பவுல் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் சமூகத்துல நம்ம எல்லாவற்றிலும் ஏசப்பா நீங்க என் கூட இருக்கீங்கன்னு சொல்லி விசுவாசிப்போம். கர்த்தர் அதற்கேற்ற பலனை தருவார். அப்பா அந்த நாளிலும் கேட்ட சத்தியத்தின்படி உம்முடைய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரை நடத்தும்படி ஜெபிக்கிறோம். ஒரு ஆத்துமா கூட கெட்டு போது தேவனுடைய சித்தம் அல்லாண்டவரை எல்லாரும் ரட்சித்து வழி நடத்துகிற தேவன் இந்த நாளில் கேட்ட பிள்ளைங்களை இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கித்தாங்க. தடையெல்லாம் நீக்கி போடுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.